abirami andhadhi பாடல் எண் 66. இந்த பாடல் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்பவர்கள் கவி பாடும் ஆற்றலை பெற முடியும் என்கிறது நூற்பலன். கவிதை பாடுவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. அது எல்லோரும் கவிஞர்களாக முடியாது. அதனால் அபிராமி அன்னையின் இந்த குறிப்பிட்ட பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து பல கவிதைகள் எழுதும் ஆற்றலை பெற நாம் அன்னையின் இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிச்செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்பொற்பொருப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, பசும்பொன் மலையை வில்லாக உடைய சிவபெருமான் தன் இடப்பாக்கத்தில் வீற்றிருக்கும் அபிராமி தேவியே, நான் கல்வி அறிவால் ஆற்றல் பெற்றவன் அன்று, சிறியவன், நின்னுடைய சிவந்த மலர் பாதங்கள் அல்லாமல் வேறெதிலும் பற்றற்றவன், தீவினை மிக்கவன். நான் தொடுத்த இப்பாமாலை சுவையற்ற வீண் பொருள். ஆயினும் தேவியே, நின்னை குறித்த தோத்திரங்கள் ஆதலின் வெறுத்தொதுக்காது ஏற்றருள வேண்டும் என்று அபிராமி பட்டர் தான் பாடிய இந்த abirami andhadhi தோத்திரங்களை அன்னை ஏற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார்.